இலங்கையின் தென்கிழக்கே நிலவும் காற்று சுழற்சி மற்றும் தென்மேற்கு பகுதியில் நிலவும் வளிமண்டல தளம்பல் நிலை காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பெய்து வரும் மழை எதிர்வரும் பனிரெண்டாம் திகதி வரை தொடரும் என யாழ் பல்கலைக்கழக புவியியல் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா எதிர்வு கூறியுள்ளார். வடக்கு மாகாணத்தின் பல இடங்களிலும் கடந்த பதினெட்டு மணித்தியாலங்களுக்கு மேலாக மழை பெய்து வரும் நிலையில் தொடர்ந்து கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இதனால் குளங்கள் பல வான் பாய்வதுடன் ஆறுகளும் அவற்றின் கொள்ளளவை எட்டியுள்ளதாக சுட்டிக்காட்டினார். ஆகவே மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களின் தாழ்நில பகுதியில் உள்ள மக்கள் வெள்ள அபாயம் தொடர்பாக அவதானமாக இருக்குமாறு அவர் அறிவுறுத்தினார். குறிப்பாக குளங்களின் கீழ்ப்பகுதிகளில் உள்ள மக்கள் மிக அவதானமாக இருப்பது அவசியம் என தெரிவித்துள்ளார். அத்துடன் யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்கு தொடர்ந்து சில மணி நேரங்களுக்கு கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளமையினால் யாழ்ப்பாண மாவட்டத்தின் நகரை அண்மித்த தாழ்நில பகுதியில் மக்கள் மற்றும் ஏனைய தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்களும் அவதானமாக இருப்பது சிறந்தது என தெரிவித்துள்ளார். வெள்ள நிலைமைகளை அவதானித்து முன்கூட்டியே பாதுகாப்பான இடங்களுக்கு செல்வது சிறந்தது என தெரிவித்தார். மன்னார் மாவட்டத்துக்கு நீர் கொண்டு வரும் பாலியாறு, பரங்கியாறு போன்றவற்றின் நீரிந்த பிரதேசங்களின் மழை கிடைத்து வருவதனால் அந்த பகுதிகளில் உள்ள மக்களும் அவதானமாக இருப்பது அவசியம் என பிரதீபராஜா தெரிவித்தார். கிழக்கு மாகாணத்தின் பல பகுதிகளும் இன்றும் கனமழையை பெற வாய்ப்புள்ளதோடு நாளை மறுதினம் வரை இந்த மழை தொடரும் என அவர் தெரிவித்தார். மத்திய, தென், ஊவா, சப்ரகமுவ மாகாணங்களிலும் மழை தொடர்ந்து கிடைக்க வாய்ப்புள்ளமையினால் அந்த பகுதிகளில் உள்ள மக்கள் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம் என கூறினார்.